ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு nine five double zero one two six five double zero.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். சமீபத்தில் வந்த ஒரு அறிக்கை, ஒரு புயலை கிளப்பி இருக்க வேண்டிய ஒரு அறிக்கை, ஆனால் கப்சிப் என போயிருக்கிறது. அதோட அதிகமான செய்திகள் வந்திருக்கு போல, அதோட முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் வந்திருக்கு போல, அது நல்லா டைவர்ட் ஆயிருக்கு. டைவர்ட் ஆகப்பட்டிருக்கான்றதும் வேற விவாதம். ஆனால் அதை நம்ம விடுவோமா? Chanakyaa வந்து தொடர்ந்து வந்து இது போன்ற விஷயங்களை அலசி ஆராய்ந்து அதை உங்களிடம் சமர்ப்பித்து வருகிறோம். அதில் ஒன்றாக தான் இந்த அறிக்கை. சிஏஜி நம்ம ரொம்ப பழக்கப்பட்ட விஷயம். இப்போ இல்லை, ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த டைம்லேருந்தே நம்ம வந்து ரொம்ப புயலை கிளப்பிய அரசியலில் மையப்புள்ளி விவாதமாக இது மாறி இருக்கக்கூடிய வார்த்தை C A G, Comptroller and Auditor General of India அப்படின்னு சொல்லக்கூடிய தணிக்கை த தலைமை தணிக்கை ஆணையம், மத்திய அரசுடைய ஆணையம், தன்னாட்சி பெற்ற அமைப்பு. அது வந்து ஒவ்வொரு அரசு அரசினுடைய நிர்வாகம் அது உள்ளிட்ட எல்லாத்துக்கும் ஒரு ஆடிட்டர் போல இருந்து தணிக்கை விஷயங்களை செய்கிறது. அது வந்து சமீபத்தில் தமிழக அரசு தொடர்பாக வெளியிட்ட அந்த ரிப்போர்ட் தான் ரொம்ப புயலை கிளப்பி இருக்கிறது, ஒரு விவாத மட்டத்தில் மட்டும். ஆனால் ஒரு மீடியா வெளிச்சம் அதிகமாக கிடைக்கல, மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படலை அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்க, ஒரு சில ஹெட்லைன்ஸில் மட்டும் வந்துச்சுப்பா அப்படின்ற மாதிரி மக்கள் மனதில் இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இது சாணக்கியாவின் சிறப்பு எக்ஸ்பிளைனர். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா தமிழக பொதுத்துறை நிறுவனங்களின் அவலநிலை அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். இதை சிஏஜி ரிப்போர்ட் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பட்டவர்த்தனமாக வந்து காமித்து இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம், இது வந்து C A G report, it's all up to March twenty twenty two, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் முப்பத்தொன்று, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டு வரையிலான கணக்கு மட்டுமே இந்த அறிக்கையில் வந்து மேற்கோள் காட்டப்பட்டு அதன் மூலம் ஒரு ஆய்வு அறிக்கையாக விடப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து திமுக ஆட்சி அமைந்த ஒரு வருடத்திலான கணக்கு. ஸோ இது வந்து டிஎம்கே மேலே டைரக்டாக ப்ளேம் பண்ணுறதுக்கான அறிக்கையானா கிடையாது. அதுக்காக டிஎம்கேக்கு பிளேமே இல்லாமல் போயிருமானா கிடையாது. இந்த அறிக்கையின் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே வந்து அதிமுக திமுகன்னு ரெண்டு பேருக்கும் பொருந்தும் அப்படின்றதுக்கு இது பொருந்தலாம். ஏன் அப்படின்னா இது ஏதோ ஒரு வருஷத்துக்கானது இல்லை, ஒட்டு மொத்தமாக சேர்ந்து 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 பாசிட்டிவோ நெகட்டிவோ எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இது டேரெக்டாக திராவிடன் மாடலான்னு கிடையாது, இது திராவிட பார்ட்டிகளுக்குன்னு பொதுவாக போயிடலாம். அதிமுக திமுக ரெண்டுத்துக்கும் இது பொருந்தும். ஸோ பின்குறிப்பு ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம், அறுபத்தெட்டு செயல்படும் பொதுத்துறை நிறுவனங்களில் முப்பத்தி நான்கு பொதுத்துறை நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டு கோடியை லாபமாக ஈட்டியுள்ளன. ஸோ மொத்தம் அறுபத்தெட்டு செயல்படும் பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு. அதில் முப்பத்தி நாலு பொதுத்துறை நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரை வந்து பாசிட்டிவாக கோடிகளில் லாபமாக ஈட்டி இருக்கிறது. முப்பது பொதுத்துறை நிறுவனங்கள் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்று தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற நம்பர் நினச்சி பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாயை இழப்பாக சந்தித்து இருக்கின்றன. எவ்வளோ பெரிய நம்பர்! பாசிட்டிவாக ப்ராஃபிட் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்று நாற்பத்தி எட்டுன்னு இருக்க, மைனஸாக இழப்பு அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது பொதுத்துறை நிறுவனங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாயை இழப்பாக சந்தித்துள்ளன. நாலு பொதுத்துறை நிறுவனங்கள் எந்த லாபமோ நஷ்டமோ ஈட்டாமல் அது ஒன்று சமாளித்து நீட்டாக வந்திருக்கு அப்படின்றது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சிஏஜி அறிக்கையின் மூலம் கிடைக்கக்கூடிய டேட்டா. அடுத்த நம்பர் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டிற்கான கணக்குகளை சமர்ப்பித்த பதினாலு அரசு கட்டுப்பாட்டில் உள்ள பிற நிறுவனங்களில் நாலு அரசு கட்டுப்பாட்டில் உள்ள பிற நிறுவனங்கள் முப்பத்தொன்பது புள்ளி முப்பத்தொன்பது கோடி நஷ்டத்தை சந்தித்துள்ளன. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒரு பொதுத்துறை நிறுவனம் லாபம் நஷ்டம் இல்லை என அறிவித்துள்ளது. இதுவும் ஒரு முக்கியமான நம்பர். எப்பேற்பட்ட ஒரு ஈக்குவேஷன்ஸில் வந்து நிற்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்த கார்டு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தோரு செயல்படும் அரசு நிறுவனங்களின் திரண்ட இழப்பு ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு கோடியாக இருந்தது. இவற்றில் இருபத்தி ரெண்டு பொதுத்துறை நிறுவனங்களின் நிகர மதிப்பு அவற்றில் திரண்ட இழப்பால் முற்றிலும் தேய்ந்து, அண்டர்லைன் the word அப்படின்னு இந்த கோட்லாம் சொல்லுவாங்களா, அது மாதிரி அண்டர்லைன் the word அப்படின்னு பார்த்தோம்னா முற்றிலும் தேய்ந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்ற கோடி அளவுக்கு எதிர்மறையாக மாறியிருக்கு, நெகட்டிவாக மாறியிருக்கு அப்படின்றது தான் இது இந்த பொதுத்துறை நிறுவனம் நிகர மதிப்பு, அந்த நெட் ஒர்த் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற அது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா எதிர்மறையாக மாறி இருக்கு. எவ்வளோ? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நெகட்டிவாக மாறி இருக்கு பொதுத்துறை நிறுவனங்களுடைய நிலவரம் பார்த்தோம்னா. அடுத்து என்ன நம்பர்? பங்கு மூலதனம் தேய்ந்த இருபத்தி ரெண்டு பொதுத்துறை நிறுவனங்களில் இருபத்தோரு பொதுத்துறை நிறுவனங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அப்படின்ற கோடியை இழப்பாக சந்தித்துள்ளன. அதே சமயம் ஒரு பொதுத்துறை நிறுவனம் அதன் கடைசியாக இறுதி செய்யப்பட்ட கணக்குகளின்படி பத்து கோடியை லாபமாக ஈட்டியுள்ளது. இதுவும் ஒரு முக்கியமான நம்பர். இந்த உங்களுக்கு எப்படி எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்றது பார்க்கணும். இருபத்தி ரெண்டாயிரம் கோடியை வந்து இழப்பாக சந்தித்திருக்கிறது தேய்ந்த பொதுத்துறை நிறுவனங்கள். அந்த தேய்ஞ்சிச்சு நெட் நெட் ஒர்த்து வந்து தேய்ஞ்சிச்சுன்னு சொன்னோம் தெரியுமா, அந்த நிறுவனங்கள்ல இருபத்தி ரெண்டுல இருபத்தோரு நிறுவனங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாயை இழப்பாக சந்தித்துள்ளன. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்களின் பதிவுகளுக்கும் தமிழக அரசின் நிதி கணக்குகளுக்கும் இடையே பங்கு மூலதனத்தில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வித்தியாசம் உள்ளது அப்படின்னு சிஏஜி ரிப்போர்ட் ஒரு அலார்மிங் பெல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மிஸ்மேட்ச் இருக்கு, இதற்கும் இதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, எங்களுக்கு வந்து இதில் ஆடிட்டில் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு four seventy two crores difference இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசும் அந்தந்த பொதுத்துறை நிறுவனங்களும் காலக்கெடுவிற்குள் வேறுபாடுகளை சரி செய்ய வேண்டும் அப்படின்றது சிஏஜி அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு பரிந்துரையாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் இப்படி வந்து ஒரு மிஸ்மேட்ச் இருக்கே அப்படின்னு அவங்க வந்து ஒரு அலாம் பண்ணிட்டு அதை சரி பண்ணுங்க அப்படின்ட்டு ரெக்டிஃபிகேஷனுக்கான ஒரு இது நோட்டிஃபிகேஷனையும் கொடுக்குறாங்க. முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நிலுவையில் உள்ள மொத்த நீண்ட கால கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு கோடி. அதில் மாநில அரசுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் கட்ட வேண்டிய கடன்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாயிரத்தி இருநூற்று பதிமூணு கோடி ரூபாய். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு கட்ட வேண்டிய கடன்கள்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி மூணு கோடி ரூபாய். இது எல்லாம் பொதுத்துறை நிறுவனங்களுக்கான கடன்கள். நம்பர்ஸை பாருங்க. அரசுக்கு பார்த்தோம்னா, மாநில அரசுக்கு பார்த்தோம்னா ஒன்பதாயிரம் கோடி, நிதி நிறுவனங்களுக்கும் வங்கிகளுக்கும் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கோடி. எப்பேற்பட்ட ஒரு ஜெய்ஜாண்டிக் நம்பர்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் கட்ட வேண்டிய கடன்கள் அப்படின்றது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கோடி. இதில் டான்ஜெட்கோ ரொம்ப பிரபலமான பெயர், ரொம்ப அணில்லாம் ஓடும் அப்படின்னு விமர்சனங்களுக்கெல்லாம் உள்ளான அந்த அமைப்பு, அது பார்த்தோம் அப்படின்னா கட்ட வேண்டிய கடன்கள், டான்ஜெட்கோ கட்ட வேண்டிய கடன்கள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. எப்பேற்பட்ட நம்பர் பாருங்க, எண்பத்தொன்பதாயிரத்து தொண்ணூற்றி எட்டு கோடி. இப்பேற்பட்ட நம்பர் வந்து கடனாக வைத்திருக்கிறது டான்ஜெட்கோ. ஆக மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அந்த நம்பர் வரைக்கும், அந்த டேட் வரைக்கும் பார்த்தோம்னா மொத்த நீண்ட கால கடன் பொறுப்பு ஒரு லட்சத்தி எழுபத்தொன்பதாயிரம் கோடி. அதில் டான்ஜெட்கோவுடைய பொறுப்பு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட். எவ்வளோ மொத்த கடனில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் டான்ஜெட்கோக்கு வருது. நம்பர் எவ்வளோ? ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இதுதான் நம்பர். டான்ஜெட்கோ எப்பேற்பட்ட ஒரு எப்பேற்பட்ட ஒரு கடன் சுமையை வைத்திருக்கிறது அப்படின்றத அம்பலப்படுத்துகிறது இந்த சிஏஜி அறிக்கை. கடன் பொறுப்புகளை பூர்த்தி செய்ய போதுமான சொத்துக்கள், அதுக்கு ஒரு கால்குலேஷன் ஆட்டம் ஒன்று வச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிறுவனத்தின் கடன் தீர்க்கும் திறனை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் முறைகளில் ஒன்று மொத்த சொத்துகளுக்கான மொத்த கடன் விகிதம். இதுதான் வந்து ஒரு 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 இது மாதிரி ஃபார்முலா மாதிரி வச்சு கால்குலேட் பண்றாங்க. கடன் தீர்க்கும் திறனை தீர்மானிக்க ஒரு நிறுவனத்தின் சொத்துக்களின் மதிப்பு அந்த கடன்கள் கடன்களின் தொகையை விட அதிகமாக இருக்க இருக்க வேண்டும் அப்படின்றது ஒரு கட்டாயம். அதாவது அந்த அதனுடைய மதிப்புன்னு பார்த்தோம்னா அதனுடைய கடனை விட அதிகமாக இருக்கணுன்றது it's a basic rule. அது ஒரு வேளை மாறி மதிப்பை விட அதிகமாக கடன் மாறிடுச்சு அப்படி அதி அதிகரித்துச்சுன்னா அது ஒரு அலாமிங் பெல் போல. அதாவது கடன் சொத்து விகிதம் ஒன்றுக்கு குறைவாக இருக்க வேண்டும். இது வந்து இந்த is to அப்படின்னு எக்ஸாம்பிளில் பார்த்துக்கோங்க. ஒன்றுக்கு அரையாக இருக்கலாம், இல்லை ரெண்டுக்கு ஒன்றா இருக்கலாம், மூணுக்கு ஒன்றா இருக்கலாம், ஒன்றையாக இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், இப்படி இருக்கலாம். இங்கே ஒன்று தான் இருக்குது, ஆனால் இது வந்து ரெண்டாக மாறிடுச்சு, அஞ்சா மாறிடுச்சு, பத்தா மாறிடுச்சு அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் மதிப்பு, ஆனால் கடன் பார்த்தோம்னா பத்து மடங்கு அப்படின்னு போனோம்னா எப்பேற்பட்ட இது. அந்த ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு இது. ஸோ இதுதான் வந்து கடன் பொருட்களை பூர்த்தி செய்வதற்கான அந்த சொத்து விகிதம் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் ஃபார்முலா. அதன்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் முடிவடைந்த ஆண்டுக்கான பொது நோக்கு நிதிநிலை அறிக்கையிலிருந்து எடுக்கப்பட்ட நம்பர்ஸ். ஆதாரம் பார்த்தோம்னா பொதுத்துறை நிறுவனமிருந்து பெறப்பட்ட விவரங்கள். இந்த டேட்டா எல்லாமே பொதுத்துறை நிறுவனமிருந்து எடுக்கப்பட்ட நம்பர். இதன்படி பார்த்தோம் அப்படின்னா சட்டமுறை கழகங்கள் பார்த்தோம்னா ஒன்று, பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள்னா பத்தொன்பது, மொத்தம் இருபது. இதில் பார்த்தோம்னா நீண்ட கால கடன்கள் அப்படின்றது பார்த்தோம்னா சட்டமுறை கழகங்கள் ஒன்று இருக்குல்ல, அந்த கழகங்கள் ஒன்றில் பார்த்தோம்னா எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கடனாக இருக்கிறது. அதே பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் பத்தொன்பது இருக்குல்ல, அந்த பத்தொன்பதுல பார்த்தோம்னா நீண்ட கால கடன் அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்று ஒன்பது கோடி ரூபாய். அதனுடைய சொத்துக்கள் எவ்வளோ? ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய். சொத்துக்களை விட நீண்ட கால கடன் கம்மியாக இருக்குது, ஓகே பெட்டர். அதே போல் சொத்துக்களை விட நீண்ட கால கடன் கம்மியாக இருக்குது, ஓகே பெட்டர். இதோட is to அந்த அந்த இதை பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ டூ டூ இங்கே ஒன், ஜீரோ செவன் ஜீரோ இங்கே ஒன். ஸோ இது பெட்டர், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு இங்கே சொல்கிறாங்க. அதே கடன் சொத்து விகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா இங்கே பத்து இருக்குது. எங்கே பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் அதில் பார்த்தோம்னா பத்து இருக்குது. இந்த பத்தில் நீண்ட கால கடன்கள் அப்படின்றது பார்த்தோம்னா பதினாலாயிரத்தி நூற்று நாற்பத்தி எட்டு அப்படின்னு கோடி, fourteen one forty eight crores இருக்கு வந்து நீண்ட கால கடன்கள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பத்து நிறுவனங்கள். அதனுடைய சொத்துக்கள் மொத்தமே பார்த்தோம் அப்படின்னா டூ செவன் எயிட் ஜீரோ ரெண்டாயிரத்தி எழுநூற்று எண்பது ரூபாய் மட்டுமே. அதாவது மொத்த சொத்தே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி. அதில் நீண்ட கால கடன்கள் பார்த்தோம்னா பதினாலாயிரம் கோடி. கடன் சொத்து விகிதம் ஃபைவ் is to one இப்படி மோசமாக வந்து நிற்கிறது அப்படின்றது தான் மேட்ரு. இங்கே மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இங்கே இப்படி ஒரு நம்பர் வந்து நிற்கிறது. இதே நம்பர் தான் இங்கே வந்து டோட்டலாக வந்து நிற்கிது. இது எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்ட விவரங்கள். இருபது பொதுத்துறை நிறுவனங்கள் கட நிறுவனங்களின் கடன் சொத்து விகிதம் ஒரு சட்டமுறை கழகம் உட்பட ஒன்றை விட குறைவாக இருப்பதால் அவை அதன் கடன்களை ஈடுகட்ட போதுமான சொத்துக்களை கொண்டுள்ளது அப்படின்னு சிஏஜி சொல்லுது. இருப்பினும் பத்து பொதுத்துறை நிறுவனங்கள் அதை பொறுத்தவரை பார்த்தோம்னா பின்னாடி வந்து பின்னிணைப்பு ஒன்று இருக்கு, நான் அதையும் அடுத்து காட்டுறேன். த்ரீ ஏ இந்த கடன் சொத்து விகிதம் ஒன்றுக்கும் மேலாக இருக்கிறது. ஓகே, இது இந்த பொதுத்துறை நிறுவனங்களின் மொத்த சொத்துக்களின் மதிப்பு மொத்த நிலுவையில் உள்ள கடன்களை காட்டிலும் குறைவாக இருப்பதால் அதன் கடன்களை ஈடுகட்ட போதுமான சொத்துக்களை கொண்டிருக்கவில்லை என்பதை வெளிக்காட்டுகிறது அப்படின்னு சிஏஜி வந்து அந்த ரிப்போர்ட்ல ஒரு ரெட் அலாம் காட்டுறாங்க. இந்த பத்து பொதுத்துறை நிறுவனங்களின் நிலுவையில் உள்ள கடன்கள் அந்த சொத்து மதிப்பை விட ஐந்து மடங்கு அதிகமாகும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். அஞ்சு மடங்கு அதிகம்ன்றது மேட்டர். அந்த பின்னிணைப்பு பார்த்தோம் அப்படின்னா இதுதான். இதில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஒன்றொன்னா பார்க்கலாம். எல்லாமே வந்து அரசினுடைய நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள். இதன்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு கனிம நிறுவனம் அது வந்து பார்த்தோம் அப்படின்னா நீண்ட கால கடன் நூற்றி இருபது நூற்றி இருபது கோடி. உங்களுக்கு எல்லாமே கோடியில் நீங்கள் பார்க்கணும். நூற்றி இருபது கோடி. மொத்த சொத்துக்கள் பார்த்தோம்னா நூற்றி பத்து கோடி. ஸோ இது வந்து கடன் சொத்து விகிதம் வந்து ஒன்றை விட அதிகமாக இருக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம், இதனுடைய நீண்ட கால கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் க்ரோர்ஸ். அதோடைய சொத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி எயிட் க்ரோர். கடன் விகிதம் ரெண்டு, அதாவது ஒன்றை விட அதிகமாகவே இருக்குது. மாநகர போக்குவரத்து கழகம் அது பார்த்தோம்னா நீண்ட கால கடன்கள் thousand nine twenty eight crores, ஆயிரத்தி நூற்றி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி. இதில் பார்த்தோம்னா மொத்த சொத்து பார்த்தோம் அப்படின்னா நானூற்று நாற்பது. உங்களுக்கு கடன் சொத்து விகிதம் நாலு அப்படின்னு ஒரு நம்பரில் வந்து அலாமிங் நம்பரில் நிற்குது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் நீண்ட கால கடன்களை கொண்டிருக்கிறது. உங்களுக்கு வந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மட்டுமே மொத்த சொத்தாக வைத்திருக்கிறது. இதனுடைய கடன் சொத்து விகிதம் பார்த்தோம் அப்படின்னா எட்டு அப்படின்னு வந்து நிற்குது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர் அது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது கோடி ரூபாயை நீண்ட கால கடனாக வைத்திருக்க மொத்த சொத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா முன்னூற்றி முப்பத்தெட்டு மட்டுமே. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி ஒரு நம்பர் வந்து நிற்குது அப்படின்றத பார்க்குறோம். இதனுடைய கடன் சொத்து விகிதம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நீண்ட கால கடனாக வைத்திருக்க மொத்த சொத்துக்கள் பார்த்தோம்னா நானூற்றி ஒரு கோடி. இதனுடைய கடன் விகிதம் மூணு புள்ளி அஞ்சு அஞ்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம் ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சு கோடி ரூபாயை நீண்ட கால கடனாக வைத்திருக்க மொத்த சொத்து பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூத்தோரு கோடி தான். இதனுடைய சொத்து விகிதம் பார்த்தோம், அந்த கடன் விகிதம் பார்த்தோம்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ். உங்களுக்கு அடுத்து இன்னொன்று பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், இது வந்து ஆயிரத்தி முந்நூற்று அறுபத்தெட்டு கோடி ரூபாய் நீண்ட கால கடனாக வைத்திருக்க மொத்த சொத்துக்கள் பார்த்தோம்னா நானூற்று பன்னெண்டு அப்படின்ற நம்பர்ல இருக்கு. இதனுடைய கடன் சொத்து விகிதம் பார்த்தோம்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ டூ. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, இதோட நம்பர்ஸ் பார்த்தோம்னா நீண்ட கால கடன்கள் ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஏழு கோடி. அதில் வந்து மொத்த சொத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா இருநூற்றி எழுபத்தாறு கோடி. ஸோ உங்களுக்கு வந்து இரநூற்றி எழுபத்தாறு கோடி மட்டும்தான் சொத்து. ஆனால் கடன் பாருங்க ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு கோடி. ஸோ இதுதான் உங்களுக்கு கடன் சொத்து விகிதம் five point seven one. So உங்களுக்கு இங்கே ஒரு நம்பர் வந்திருக்கு. அடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, உங்களுக்கு நீண்ட கால கடன்கள் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்று எழுபத்தி எட்டு கோடி. மொத்த சொத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா இருநூற்று அறுபது கோடி. எவ்வளோ கடன் சொத்து விகிதம்? பத்து. ரவுண்டாக பத்தில் முடிஞ்சிருக்கா? இப்படி இருக்கு நம்ம நிலவரம். இதில் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு பேட்டர்ன் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இந்த கனிம நிறுவனம், தேயிலை தோட்ட கழகம், இது ரெண்டுத்து தவிர மீதி எல்லாம் ஒரே டிபார்ட்மெண்ட்டின் கீழ் வருகிறது. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் பார்த்துப்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு நாலு பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கிறது. இந்த நாலு பொதுத்துறை நிறுவனங்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த நாலு பொதுத்துறை நிறுவனங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு பொதுத்துறை நிறுவனங்கள் ஈட்டிய மொத்த லாபத்தில் எண்பத்தோரு சதவீதத்தை இந்த நாலு நிறுவனங்கள் மட்டுமே கொடுத்திருக்கிறது. அதாவது லாபத்தில் பெருசாக வந்திருக்கு அப்படின்னு நம்ம ஓரளவு ஹப்பா அப்படின்னு ஏதாவது பெருமூச்சு விடணும்னு அப்படின்னு நம்ம தமிழ்நாடு பெருமைப்பட்டுச்சு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த நாலு பொதுத்துறை நிறுவனங்கள். இந்த நாலு பேரும் நாலு தூணாக இருந்து தூக்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் ரியல் ஃபேக்ட். எந்த நாலு பேர்? தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனம், அதோடைய நிகர லாபம் பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்று அறுபத்தி ரெண்டு கோடி. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம், அதனுடைய நிகர லாபம் பார்த்தோம்னா இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு கோடி. தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னா இருநூற்று நாலு கோடி. தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னா நூற்று பதினேழு கோடி. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்று முப்பத்தாறு கோடி ரூபாயை லாபமாக ஈட்டி இந்த நாலு பொதுத்துறை நிறுவனங்கள் மொத்த நிறுவனங்களையும் கொஞ்சம் டேமேஜ்லேருந்து தூக்கி நிப்பாட்டியிருக்கு அப்படின்றது தான் real fact. Eighty one percentage வந்து லாபத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணது இந்த நாலு நிறுவனங்கள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். ஏதாவது பெருமை பேசினா கூட இந்த நாளை தான் யாராவது குட்டி சுட்டி காட்டி பேசுவாங்க. மீதிலாம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குன்றது டேட்டா சொல்லும் விஷயம். அடுத்து பார்த்தோன்னா அறுபத்தி எட்டு அரசு நிறுவனங்களில் முப்பது நிறுவனங்களில் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் முதலாம் ஆண்டு செயல்பாட்டில் இழப்பு அறிவித்த புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு பொதுத்துறை நிறுவனமும் அடக்கம் அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயம். அறுபத்தெட்டு அரசு நிறுவனங்களில் முப்பது நிறுவனங்களில் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து புதுசாக துவங்கப்பட்ட நிறுவனம், அது உட்பட. அதில் பார்த்தோம்னா இந்த பொதுத்துறை நிறுவனங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமான நம்பர். அதில் அவற்றில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று நிதியாண்டில் ஏற்பட்ட இழப்பு இருபத்தஞ்சாயிரம் கோடி. ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா இதுதான். அதுக்கு முந்தின வருஷம் இருபத்தஞ்சாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதுதான் ஒரு ஆறுதலான விஷயம். இழப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு வெற்றிகரமான தோல்வின்னு நம்மளும் வந்து ஆறுதல் அடைந்துக்கலாம். அடுத்து என்ன, முப்பது பொதுத்துறை நிறுவனங்களின் மொத்த இழப்பான இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு கோடி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் உங்களுக்கு பதினைந்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் எரிசக்தி துறையில் உள்ள மூன்று பொதுத்துறை நிறுவனங்களால் ஏற்பட்டுள்ளது. மொத்த இழப்புனா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி அப்படின்னா அதில் பதினஞ்சாயிரம் கோடி பார்த்தோம் அப்படின்னா எரிசக்தி துறையில் உள்ள மூன்று நிறுவனங்களால் ஏற்பட்டுள்ளதுன்றது சிஏஜி கொடுத்துக்கூடிய ரிப்போர்ட்ல வந்திருக்கு. அதில் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இழப்பு பொதுத்துறையில் போக்குவரத்து துறையில் உள்ள எட்டு பொதுத்துறை நிறுவனங்களால் ஏற்பட்டுள்ளது. ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பார்த்தோம் அப்படின்னா இந்த எட்டு பொதுத்துறை போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய எட்டு பொதுத்துறை நிறுவனங்களால் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற நம்பர். அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கோடியில் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடி எரிசக்தி துறையில் இருக்கும் மூணு பொதுத்துறை நிறுவனங்கள். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எட்டு நிறுவனங்கள், அதெல்லாம் சேர்ந்து தான் மொத்தமாக இழப்புக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அதற்கான டேட்டா தான் இங்கே இருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் பதினோராயிரம் கோடி ரூபாயை நிகர நிகர இழப்பாக ஈட்டியுள்ளது. தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் பார்த்தோம்னா மூணாயிரத்தி நானூற்றி ரெண்டு கோடி ரூபாயை இழப்பாக ஈட்டியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் அதுதான் மூணாவது பிளேஸ் பிடிச்சிருக்கு. அப்படியே ranking, test ranking, O D I ranking, T twenty ranking மாதிரி நம்ம தமிழ்நாடு பொதுத்துறை நிறுவனங்கள் யார் யாரப்பா அதிகமாக நஷ்டம் ஈட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த இழப்பு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து நிற்கிது. நிகர இழப்பில் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் கோஸ் டு அப்படின்னு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அப்படின்னு டான்ஜெட்கோக்கு அவார்டு கொடுக்குற அளவுக்கு பதினோராயிரம் கோடி ரூபாயை இழப்பாக சந்தித்திருக்கிறது. தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் மூணாயிரத்தி நானூற்று கோடி நானூறு கோடி. அப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் ஆயிரத்தி இருபத்தாறு கோடி. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் தொள்ளாயிரத்தி அறுபது கோடி. மாநகர போக்குவரத்து கழகம் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கோடி. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு கோடி. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை எழுநூற்றி எழுபத்தி ஏழு கோடி. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம் ஐநூற்று எண்பத்தொன்பது கோடி. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நானூற்றி எண்பத்தொன்பது கோடி. இதுதான் நம்பர்ஸ். இத்தனை கோடிகளில் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதுதான் நம்பர். தமிழக பொதுத்துறை நிறுவனங்களுடைய அவல நிலையை இப்போ நம்ம பார்த்தோம். இதை தான் சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. இந்த சிஏஜி ரிப்போர்ட் வந்து வந்து ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆச்சு. ஒரு நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் பற்றி வந்தது. ஹெச்ஆர்என்சி பற்றி லைட்டாக வந்ததை பார்த்துருப்போம்.
டான்ஜெட்கோ பற்றி வந்ததை நம்ம பார்த்துருப்போம். மேலோட்டமாக அங்கே இங்கேன்னு பார்த்துட்டு போயிருப்போம். பெருசாக டிஸ்கஸ் செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடுனாலே அது வந்து நாங்கள் வந்து கம்யூனிசத்தையும் கேபிட்டலிசத்தையும் இரண்டையும் கரெக்டாக பெர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணி கலந்து குடிக்கக்கூடிய நாங்கள் மாநிலம், நாங்கள் அப்பேற்பட்ட பொருளாதாரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மாநிலமாக இருக்கிறோம். அப்படி இருக்க கம்யூனிசத்தில் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த பொது உடைமை உட்பட எல்லா விஷயத்திற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள், அந்த அரசு நிறுவனங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். எப்படி ஒரு சில நிறுவனங்கள் மட்டும் தூக்கி பிடிக்கின்றன, எப்படி பல நிறுவனங்கள் வந்து மோசமான நிலையில எப்பேற்பட்ட இழப்பை பதினஞ்சாயிரம் கோடி பதினோராயிரம் கோடின்னு இழப்பு கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதில் வந்து குறிப்பாக வந்து பிஎஸ்என்எல் எவ்வளோ மோசமாக போயிடுச்சு, நீங்கள் வந்து இதை நீங்கள் ஏர் இந்தியாவை வித்துட்டீங்க, பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் மோடி வந்து கெடுத்துட்டு இருக்காரு, பொதுத்துறை நிறுவனங்களே இல்லாமல் ஆக்கிட்டு இருக்காரு, நேரு கொடுத்த பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் வந்து இப்போ போயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து அக்யூஸ் பண்ணிருக்க பிஎஸ்என்எல் வந்து லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வந்து லாபத்தில் போய் கொண்டிருப்பதாக டேட்டா சொல்லுது. பிஎஸ்என்எல் லாபத்திற்கு வர ஆரம்பித்திருக்கிறது. பல பொதுத்துறை வங்கிகள் இம்முறை வந்து எவ்வளோ ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம், எஸ்பிஐ உட்பட எல்லாமே. அப்படி மத்திய அரசின் மீது எங்கெல்லாம் வந்து குற்றம் சுமத்த சுமத்த அங்கெல்லாம் வந்து பாசிட்டிவ் நம்பர்ஸ் வந்துட்டு இருக்க, குற்றம் சுமத்தி கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் எப்படி பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். குறிப்பாக இது வந்து நம்ம வந்து ஒரு காலத்தில் மகாராஷ்டிரா, குஜராத் கூட, ஆந்திரா கூட போட்டிட்டு போட்டி போட்டிருந்தோம். இப்போ வந்து நமக்கு ஹெவி காம்படிஷன் வந்திருக்கு. தெலங்கானா போன்ற புதிதாக உருவாக்கப்பட்டாலும் கூட வேகவா வெக ஒரு வேகமாக வளர்ந்து வரக்கூடிய மாநிலமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசம் வேகமாக வளர்ந்து வரக்கூடியது, ஹரியானாவும் நல்ல ஃபோர்ஸில் வந்துட்டு இருக்கிறத பார்க்கணும். சிறிய சிறிய மாநிலங்கள்லாம் வேகமாக போட்டி போட்டு கொண்டிருக்கும் நிலையில் நம்ம வந்து முதல்ல நம்மளோட மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிட்டாலே ஒரு மிகப்பெரிய லீப் அடிக்கலாம். அதிக கனவோடு அதிக பெரிய இலக்கோடு வைத்திருக்கக்கூடிய தமிழக அரசும் வந்து இப்படி போகுமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போதைய நிலைமைக்கு சிஏஜி ரிப்போர்ட் பல கேள்விகளை திராவிட மாடலுக்கல்ல திராவிட கட்சிகளுக்கு எழுப்பியிருக்கிறது. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.